நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக தினம் நம் இன்றைய காலை சக்கரம் நிகழ்வில் நமக்கு சிறப்பான முத்திரைகளை அளிக்க காத்துக் கொண்டிருக்கிறார் ஜெயகணேஷ் ஐயா அவர்கள். தினம் தினம் நமக்கு சிறப்பான ஒரு ஒரு முத்திரைகளை அளித்து சிறப்பித்துக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றும் நமக்கு ஒரு முத்திரைகளை அளித்து சிறப்பிக்க ஜெயகணேஷ் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இன்னைக்கு நாம் மூன்றாவது கண் திறப்பிற்கான முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த மூன்றாவது கண் திறப்பிற்கான முத்திரைகளை நிறைய முத்திரை இருக்குது. அதில் ஆகினி முத்திரை முக்கியமாக சொல்லுவோம். அந்த ஆகினி முத்திரையும் சின் முத்திரையும் இணைந்த ஒரு இணைவு அப்படிங்கிறது இந்த மூன்றாவது கண் திறப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முத்திரையாகும். அந்த முத்திரையை செய்யறதுனால நமக்கு உள்ள பார்த்திங்கன்னா உள்நிலை தெளிவும், அது போக நம்முடைய சிந்தனையும் அளப்பரிய ஆற்றலை ஏகப்பட்ட சக்திகளை உள்வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடியது. சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யும் போது இப்போ இருந்தே அதை பயிற்சி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த நிலைக்கு மேன்மைப்படுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அந்த முத்திரை எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்முடைய இரண்டு கைகளிலும் இப்படி கோர்த்துக்கணும். விரல்களை கோர்த்துக்கிட்டு இந்த சின்முத்திரை ரெண்டையும் கொண்டு வந்து இப்படி டச் பண்ணணும். இப்படி மூன்று விரலை கோர்த்துக்கிட்டு முதலாவது இப்படி வச்சுக்கோங்க. சின்முத்திரை டச் பண்ணிக்கிறீங்க. இந்த மூணு விரலை இப்படி கோர்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி வைக்கிறது தான் இந்த விஷயம். சின்முத்திரையும் ஆகினி முத்திரையும் இணைந்த மாதிரி வைக்கிறது. இப்படி வச்சு அமைதியாக நீங்கள் அமைதியாக உட்காந்துருக்கணும். இப்படி உட்காந்துருக்கவங்க மூச்சை கவனிக்க கவனிக்க உங்களுக்குள்ள அந்த புருவ மத்தியில் அளப்பரிய ஆற்றல் ஏற்படுறதுன்னு நீங்கள் உணர முடியும். அதற்கு முதலுக்கு தடுமாற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு முத்திரையும் டச் பண்ணிட்டு இந்த விரலை இப்படி வச்சு வைக்கிறது ஒரு விசேஷம். அது போக இப்படி கோர்த்து இப்படி சேர்த்து வைக்கணும். இந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே இப்படி இருக்கும். ஸோ கோர்த்து வச்சுக்கிட்டு கண்கள் மூடி உட்காந்துக்கிட்டு உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் கவனிக்கணும். ஆழமாக சுவாசத்தை கவனிக்கும் போது புருவ மத்தியில் கவனம் வைக்கணும். புருவ மத்தியில் இந்த பொட்டு வைக்கிற இடம், இந்த பொட்டு வைக்கிற இடத்துக்கு கவனம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பொட்டு வைக்கிறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சக்தி நிலைப்பாடு மேலே எழுப்புறது நீங்கள் பார்க்கலாம். எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு இந்த உணர்வுங்கிறது இங்கேருந்து அப்படியே மேலே எந்திரிக்குதோ அந்த அளவிற்கு உங்களுடைய கண்களுடைய திறப்பு உள்குள்ள அதிகமாயிட்டுன்னு அர்த்தம். இது திறப்பு அதிகமாக அதிகமாக என்ன நடக்கும், இந்த மூன்றாவது கண் திறப்புனால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நான் சொல்கிறேன். இந்த மூன்றாவது கண் திறப்புனால நாம் பார்க்காத விஷயங்கள், நாம் படிக்காத விஷயங்கள் எல்லாமே நமக்குள்ளே தெரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். திடீர்னு நம்ம சொல்லுவோம்ல, நான் ஒன்று நினச்சேன் அது அப்படியே நடந்துச்சு, எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி நடக்கணும்னு நினைக்கவே இல்லை. இந்த விஷயமெல்லாம் எங்கே நடக்கும்னா ஒரு சிரசு மூலமாக தான் பிரபஞ்ச சக்தி ஆற்றலை உள்வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயம். அந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்குவதற்கு நம்ம சிறப்புக்கு இது சாவி வாசல் மாதிரி, அதாவது ஒரு சாவி போட்டு திறந்தீங்கன்னா அது திறந்து வெளியே வரும். அதுக்கு தான் நம்ம அவை படிச்சு இருப்பாங்க, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொல்லி. அந்த ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாங்கிறது என்ன அப்படின்னா, அ ஆ இ ஈ உன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ வக் அப்படின்னு சொல்லும்போது அந்த அக்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூட்டு திறக்கும். இந்த பூட்டை திறந்து நமக்குள்ள ஓட வைக்கும். இந்த ஆக்காய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உடம்புறது அப்படியே எல்லா சக்கரத்தையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. அதுதான் ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம். தினந்தோறும் எல்லாருமே வந்து இந்த ஆக்காய்க்கியை எவ்வளவுக்கு எவ்வளோ ராகமாக ஒரு நாளைக்கு 5 முறையோ 10 முறையோ சொன்னீங்கன்னா உடம்பு அவ்வளோ உரிய அளப்பரிய ஆற்றலை கொண்ட ஆத்மசக்தி உள்வாங்கினதாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும்னா நீங்கள் ஆக்காய்க்கியை பயன்படுத்திக்கலாம். அது இந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டும் நீங்கள் எது சொல்கிறதுனாலும் சொல்லலாம். ஸோ இந்த முத்திரையை பயன்படுத்தி இந்த அனைவரும் சிவனுடைய அருளையும் உங்களுடைய தேகத்தின் ஆரோக்கியத்தையும் பெற்று நலமாக வாழ வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா.
நன்றி, நன்றிங்க ஐயா. இன்றைய வேளையில் அற்புதமாக நமக்கு சிறப்பான ஒரு முத்திரைகள் அளித்து சிறப்பித்துக் கொடுத்த ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்க ஐயா.
நன்றி.